भैया, हमार घर इलाहाबाद बा, ठीक, और हमारे गांव के नाम शेखपुर बा, थाना सराय ममरे, तहसील हटिया। हम भैया सऊदी आई है, हमका सऊदी फंस गया है। कपिलवा पासपोर्ट लाई लेवा। हम बोलत है कि मेरे को घर जाना है, कपिल मेरे को।
இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய அந்த வீடியோவில் ஒரு நபர் வந்து கதறி அழுதுகிட்டு இருக்காரு. ஒட்டகம் மேய்க்கக்கூடிய நபர் தான் அவர். நம்ம இந்தியாக்காரரு. எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்னு உங்களுக்கே நல்லா அடையாளம் தெரிஞ்சிருக்கும். உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர். ஹிந்தியில அவர் கதறி அழக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்த்தோம். சரி, எதனால இவர் அழுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரை பற்றிய விஷயங்களை இந்தியன் எம்பசி சைடில் இருந்து தேடி பார்த்தோம் அப்படின்னா, இவரோட வீடியோ நம்முடைய எம்இஇ சைட்ல இருந்து சொல்லப்படக்கூடிய ரிப்போர்ட் அடிப்படையில் இவர் சவுதி அரேபியாவுக்கு வேலைக்காக ஒரு நபர்கிட்ட காசு கொடுத்து அதற்கு பிறகு Saudi Arabia போயிருக்கார். அங்கே இவர் என்ன வேலை பார்க்க போறாருன்னு இவருக்கு தெரியாது. ஆனா இவருடைய பாஸ்போர்ட், விசா எல்லாத்தையும் அந்த தனிநபர் வாங்கி வச்சுக்கிட்டார். அவங்க ஏஜென்ட்டு, எம்ப்ளாயர், அவங்க இந்த நபரை வந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனிக்கு வித்துருவாங்க, இல்லை வேலைக்கு அமர்த்திடுவாங்கன்னு டீசெண்டாக சொல்லலாம். ஸோ ஒட்டகம் மேய்க்கிறது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு இவருக்கு போர் அடிக்குது. அதுக்கப்புறம் புல் வெட்டுற வேலை கொடுக்குறாங்க. அதையும் இவரால் சரிவர செய்ய முடியல. ஊர் ஞாபகம் வருது, போகலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது இவரை அந்த ஏஜென்ட்டு அனுப்ப மறுக்கிறார். இங்கேயே உன்னைய சமாதி கட்டிடுவேன் அப்படிங்கிறது தான் அவர் சொல்லியிருக்கக்கூடிய அங்கே நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள். ஸோ சொந்த ஊருக்கு போக முடியாத அளவிற்கு, நினைத்ததை செய்ய முடியாத அளவிற்கு சவுதி அரேபியாவில் இந்தியர்கள் மட்டுமல்ல, உலகின் பல்வேறு நாட்டினரை சேர்ந்தவங்க தன்னுடைய நாட்டில் வாழ்றதுக்கு வழி இல்லைன்னு சவுதி அரேபியாவை நோக்கி போயிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாமே அனுபவிக்கக்கூடிய துயரங்கள் தான். நீங்க பார்த்திபனும் வடிவேலும் சேர்ந்து ஒரு காமெடி ஒன்று பண்ணியிருப்பாங்க. தனியா இங்க ஒரு கக்கூசை கட்டி கழுவ வச்சிருவேன் அப்படின்னு ஒரு பார்த்திபன் வந்து கிண்டலா சொல்லுவார். வேணாப்பா வேணாப்பா, நான் வந்து பில்டிங் கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன் என் வீட்டில், நீ வந்து என்னைய பப்ளிக்காக கக்கூசை கட்ட விட்டு அதில் வந்து என்னை அசிங்கப்படுத்திடாதப்பா அப்படின்னு கெஞ்சக்கூடிய காட்சிகள் இருக்கும். அது மாதிரி தான் Saudi Arabia வளைகுடா மற்றும் கத்தார் உள்ளிட்ட நாடுகளுக்கு போகக்கூடிய நம்முடைய நண்பர்கள் நிறையா பேர் வந்து இருக்காங்க. அவங்க எல்லாமே அங்கே என்ன வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி இங்கே நம்ம ஊரில் வந்து எப்படி பெருமை பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அடிமை முறை அங்கே இருக்கு. இங்கே சுதந்திரமாக வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி, அந்த அடிமை முறைக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது அதுக்கு பேர் தான் kafala அப்படிங்கிறாங்க. இந்த kafala அப்படிங்கிற முறை சவுதி அரேபியால எப்போ கொண்டு வந்தாங்க, இப்போ அது நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது கூட இப்படி ஒரு வீடியோ இன்னைக்கு இந்தியா முழுவதும் வைரலா சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த kafala முறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம் தானே. அதை பத்தி தான் இன்னைக்கு டீட்டெயில்டா பேச போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature.
Gulf Cooperation Council G C C அப்படிம்பாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஏற்படுத்தப்பட்டது. இந்த அமைப்பின் கீழே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு சட்டம் தான் kafala அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் சொல்ல போனால் sponsorship அப்படிம்பாங்க. ஒரு நபர் வந்து இன்னொரு நபருக்கு உதவி செய்யறது, நான் நீ வாழ்றதுக்கு தேவையான வாய்ப்பை நான் ஏற்படுத்தி தரேன் அப்படின்னு ஒரு ஏஜென்ட் வந்து சவுதி அரேபியாவிலிருந்து கிளம்பி மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய படித்த படிக்காத இளைஞர்களோ வயதானவர்களோ அவங்கள சவுதி அரேபியாவுக்கு கூட்டிட்டு வருவாங்க. அப்படி நம்முடைய இந்தியர்கள் மட்டும் சவுதி அரேபியாவில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க. இவங்க எல்லாமே அடிமையாக தான் வேலை செய்கிறாங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்படி அடிமையாக மாடர்ன் அடிமைகள் அப்படிம்பாங்க, மாடர்ன் ஸ்லேவ்ஸ் அப்படிம்பாங்க. அந்த மாடர்ன் ஸ்லேவ்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அதற்கு அந்த சட்டத்துக்கு பேர் தான் kafala அப்படிம்பாங்க. இப்போ சவுதி அரேபியாங்கிற கண்ட்ரி இந்த kafala அப்படிங்கிற அந்த சட்ட முறையை ரத்து பண்றோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முகமது பின் சல்மான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சவுதி அரேபியாவினுடைய கிங்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்கார். இது இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இந்த அனௌன்ஸ்மெண்ட் வருது. இது ஒரு சாதாரண செய்தியா நம்மளால கடந்து போக முடியல. எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு சட்டத்தை ஒரு அரசர் வந்து தன்னுடைய மக்களுக்காக இல்லை, தான் கொண்டிருக்கக்கூடிய எதிர்கால திட்டத்துக்காக மாத்துறார். ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்த சட்டம் பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும், எங்க சவுதி அரேபியாவிலே ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்திடும் அப்படிங்கிறத அவர் உணர்ந்திருக்கார். அதனால இந்த சட்டமுறையை அவர் ரத்து பண்றேன் அப்படின்னு சொல்றார். அடிமை முறை ரத்து செய்யப்பட்டுருச்சா, அப்படி என்ன இது அடிமை முறை அப்படின்னு கேட்டா, நீங்க ஃபர்ஸ்ட்ல பார்த்த வீடியோவையும் இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும். நீங்க சவுதி அரேபியாவுக்கு நீங்க படிச்சிருந்தா கூட நீங்க டைரக்டா வேலைக்கெல்லாம் போக முடியாது. உங்களை கண்காணிக்கிறதுக்குன்னு ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. அவங்க கிட்ட தான் உங்களுடைய பாஸ்போர்ட்டு, விசா எல்லாமே இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களை ஒரு குறிப்பிட்ட கம்பெனிக்கு தத்து கொடுத்துருவாங்க. அந்த கம்பெனி கிட்ட தான் உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாமே இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில எனக்கு ஒரு கம்பெனி பிடிக்கல, அந்த கம்பெனியினுடைய நான் வேலை பார்க்குறேன், சரியா சம்பளம் தரல, நான் இன்னொரு கம்பெனிக்கு நான் சவுதி அரேபியாவிலே வேற ஒரு க கம்பெனிக்கு நான் மாறுறேன் அப்படின்னு நீங்கள் போய் ட்ரை பண்ணீங்கன்னா அந்த கம்பெனி ஏற்கனவே வேலை பார்த்த கம்பெனி உங்களுக்கு நல்ல சான்றிதழ் கொடுக்கணும். அவங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் இன்னொரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணவே முடியாது. ரெண்டாவது, நம்ம ஊர்ல நோட்டீஸ் பீரியட்லாம் கொடுக்காம ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு இப்போ எல்லாரும் மாறிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது சவுதி அரேபியால கிடையாது. நீங்க குறைந்தபட்சம் எனக்கு தெரிஞ்ச அளவுல என்னுடைய நண்பர்கள் இரண்டு மூன்று பேர் வந்து சவுதி அரேபியால வேலை பார்க்குறாங்க. அவங்க சொல்லக்கூடிய தகவலின் அடிப்படையில மூன்று மாசம் நோட்டீஸ் பீரியட் கொடுத்தாகணும். அப்படி கொடுக்காம நீங்க ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறினீங்கன்னா அது இல்லீகல். உங்களோட பாஸ்போர்ட், விசா எல்லாத்தையுமே பழைய கம்பெனி முடக்கிறதுக்கான ரைட்ஸும் அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறாங்க.
சரி, கம்பெனி தான் மாற முடியாது, வெளிநாடுகளுக்காவது வேற ஒரு நாட்டுக்கு நம்ம போகணும் அப்படின்னா கூட அதற்கும் நீங்க அந்த கம்பெனியோட யார் உங்களோட ஏஜென்ட்டோ அவங்க கிட்ட அனுமதி வாங்கணும். இப்போ நீங்க இதுக்கு பேர் வந்து எக்ஸிட் பர்மிட்டு, என்ட்ரி பர்மிட் அப்படிம்பாங்க. இந்த பர்மிட் இல்லாம, அவங்களோட அனுமதி இல்லாம நீங்க வேற ஒரு நாட்டுக்கு போக முடியாது. குறிப்பா work பர்மிட் அப்படிம்பாங்க. இப்போ ஓமன்ல, சவுதி அரேபியால இருந்து ஓமனுக்கு போய் நீங்க வேலை பார்க்கணும் அப்படின்னா இவங்க கம்பெனில இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு கார்டை வச்சுக்கிட்டு தான் நீங்க போக முடியும். ஸோ அந்த என்ட்ரி கார்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த kafala முறைக்கு அடிப்படையில் வருது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த கம்பெனியில ஒரு பெண் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஸுவல் அபியூஸ் அபியூஸ் நடக்குது அப்படின்னா அந்த பெண் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. சவுதி அரேபியாவினுடைய போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போன உடனே நீங்க எந்த கம்பெனில வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த கம்பெனியோட பேரை நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கம்பெனி கிட்ட இருந்து நீங்க ஒரு சர்டிபிகேட், நோ டியூ சர்டிபிகேட் வாங்கிட்டு வாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் உங்களை பத்தி, அதற்கு அனுமதி கொடுக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த கம்பெனியில இருக்கக்கூடிய ஊழியரால அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அதே கம்பெனியில போய் நம்ம வந்து நோ டியூ சர்டிபிகேட் வாங்கணும். அப்பனாதான் நீங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த ஊழியருக்கு எதிராக, அந்த கம்பெனியில வேலை பார்க்கக்கூடிய ஊழியருக்கு எதிராக நீங்க சட்ட ரீதியான ஒரு புகாரையே பதிவு செய்ய முடியும். தீர்ப்பு வர்றதெல்லாம் வேற கதை, நீதிமன்றத்துக்கு போறது, அவங்கள பிடிச்சி ஜெயில போடுறது, அதெல்லாம் அடுத்த கட்டம். நீங்க ஒரு புகாரை போய் கொடுக்கறதுக்கே நீங்க எந்த கம்பெனியில பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த கம்பெனியினுடைய அனுமதி வரும். அப்ப அந்த கம்பெனியில இருக்கக்கூடிய ஊழியருக்கு எதிராக அந்த கம்பெனி நோட்டீஸ் சர்டிபிகேட் கொடுப்பாங்களா? வாய்ப்பே இல்லைல்ல. ஸோ இதுதான் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. நீங்க அந்த நாட்டுல அந்த நாட்டினுடைய யாருக்கிட்ட நீங்க ஏஜெண்டா போறீங்களோ அவனுக்கு கிட்டத்தட்ட நீங்க அடிமை சாசனம் எழுதி கொடுத்திருக்கக்கூடிய முறைதான் இந்த kafala. இப்போ இந்த kafala அப்படிங்கிற அந்த முறையினால புலம்பெயர்ந்தோர் இருப்பாங்கல்ல, இப்போ ஸ்ரீலங்கா, மெக்சிகோ, உலகின் பல்வேறு நாடுகள்ல இருந்து சவுதி அரேபியாவுக்கு வேலை தேடி போவாங்கல்ல, அவங்களுடைய எண்ணிக்கை மட்டும் ஒரு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் பேர் அப்படிங்கிறாங்க. சவுதி அரேபியாவினுடைய மக்கள் தொகையில பாதிக்கு பாதி யார் இருக்காங்கன்னா இந்த புலம்பெயர்ந்தோர் தான். சரி, இவங்களெல்லாம் எதற்காக Saudi Arabia இவ்வளவு தூரம் வேலைக்கு எடுக்குது அப்படின்னா, Saudi Arabia ஒரு பாலைவன தேசம், ஆயில மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு தேசம். அப்போ அங்க கட்டுமானங்களை ஸ்ட்ராங் பண்ணணும். பாலைவனத்துக்குள்ள கட்டடம் கட்டுறது ரொம்ப சவாலான விஷயம். தண்ணிக்குள்ள கட்டடம் கட்டக்கூடிய வித்தையையும் அவங்க கத்து வச்சிருக்காங்க ஜப்பான் மாதிரி. ஸோ அப்படி வித்தியாசமான கட்டுமானங்களை கட்டுறதுக்கு இந்திய தொழில்நுட்பத்தை நன்றாக கற்றுக்கொண்ட திறமையான பொறியாளர்களும் அந்த பொறியாளர்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய கொத்தனாறு, சித்தாலை இவங்கெல்லாம் தேவையில்லை. ஸோ அதிகமான அளவுல யார் போறா? இந்த கட்டுமான தொழிலாளர்கள் தான் சவுதி அரேபியாவுக்கு போறாங்க. ஆயில வந்து ரீஃபில் பண்ணக்கூடிய விஷயம், ஆயில் ப்ரொடக்ஷன் உள்ளிட்ட விஷயங்கள், அதை மெயின்டைன் பண்ணக்கூடிய விஷயங்கள், சேல்ஸு, மார்க்கெட்டிங்கு, இந்த மாதிரியான வேலைகள்லையும் நம்முடைய இந்தியர்கள் அதிகமான பேர் வேலை பார்க்குறாங்க. மொத்தம் இருபத்தெட்டு லட்சம் பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் சவுதி அரேபியாவில் வேலை செய்கிறாங்க அடிமையா. இவங்க எல்லாமே ஒரு பெரிய புரட்சி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும் அப்படின்னு சவுதி அரேபியா யோசிக்கிறாங்க. அப்ப எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த மக்களை அடிமைப்படுத்தி இந்த நாடு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. இன்னைக்கு தேதிக்கு நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வரல அப்படின்னா, ஏன்னா அவர் மேற்கத்திய கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு சவுதி அரேபியாவினுடைய கிங்கு. ஸோ இன்னமும் வந்து நம்ம மறுபடியும் கிங்காவே இந்த நாட்டில் நம்ம நீடிக்கணும் அப்படின்னா ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டுருச்சுன்னா இங்க நம்மளால வாழ முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக தீட்டப்பட்ட அந்த கொள்கைகள்ல இருந்து கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடுறார். kafala அப்படிங்கிற அந்த முறையை ரத்து பண்றார். எதுக்காக இந்த வேலையெல்லாம் செய்யறாருன்னா, இன்னும் அதிகமான பேரு சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு தேவைப்படுறாங்க. ஏன்னா சவுதி அரேபியாவினுடைய கிங்குக்கு ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு பெரிய கனவு திட்டம் ஒன்று இருக்கு. அதுக்கு பேர் தான் நியோம் அப்படிம்பாங்க. இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல ஒரு பெரிய நகரம் ஒன்றை கட்டமைக்கிறார் பாலைவனத்திலேயே. அது நீங்க நெட்ட குத்துல இப்படியே போனீங்க, நடந்து போடா அப்படியே அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நூத்தி எழுபது கிலோமீட்டர் நடந்து போனா எவ்வளவு தூரம் நடக்கணும்? அவ்வளவு பெரிய ஒரு கிராமத்தை அவர் உருவாக்குறாரு, ஹைடெக் சிட்டியா மாத்துறாரு. அது சவுதி அரேபியாவினுடைய கடுமையான சட்ட திட்டங்கள்ல இருந்து கொஞ்சம் மாறுபட்டு வெஸ்டர்ன் கலாச்சாரம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க அதுதான் இங்கே தீம் பார்க் உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே அதுல செய்ய போறதா பிளானு. ஸோ டெசர்ட்ல இருந்து ஒரு அழகிய சோலையாக மாற்றுவதற்கான ஒரு பெரும் திட்டம் ஐம்பதாயிரம் கோடி டாலருக்கு, அப்படி ஐம்பதாயிரம் கோடி டாலர் செலவுல இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க. இதுதான் இங்க பிளான். இப்போ ஒர்க்கர்ஸ் அதிகமாக தேவைப்படுவாங்க, மெடிக்கல் ஃபெசிலிட்டிக்கு நிறைய டாக்டர்ஸ் தேவைப்படுவாங்க, நர்ஸ் தேவைப்படுவாங்க. நர்ஸுன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நீங்க கர்நாடகாவில் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு லேடி, அவங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு சவுதி அரேபியாவில் வேலைக்கு போறாங்க. அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாயுமே அவரை கூட்டிட்டு போன ஏஜென்டே வாங்கிட்டு தொடர்ச்சியாக அந்த லேடியை வந்து டார்ச்சர் பண்ண நிகழ்வுகளை நம்ம செய்தித்தாளில் படிச்சிருப்போம். இப்படி சவுதி அரேபியாவை நோக்கி போன ஆண்களும் சரி பெண்களும் சரி தொடர்ச்சியாக அது ஒரு வதை முகாமாகத்தான் இருக்கு. மிடில் ஈஸ்ட்ல வந்து அரபி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய குடலை வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் விடுவான் அப்படின்னு நம்ம ஊர் பக்கம் புதுக்கோட்டை பக்கம் வந்து வெவ்வேறு ஊர்களுக்கு போனவங்க, வெவ்வேறு நாடுகளுக்கு போனவங்கெல்லாம் இந்த மாதிரியான கதைகளை சொல்லுவாங்க. அவங்க எல்லாமே இந்த kafala அப்படிங்கிற முறையால பாதிக்கப்பட்டவங்க தான். இப்போ அந்த kafala முறை ரத்து செய்யப்பட்டதுனால ஹை சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யாருக்கிட்ட எந்த கம்ப்ளைண்ட்னாலும் நம்ம தைரியமா கொடுக்க முடியும், அதற்கான வாய்ப்பு இருக்கு. போலீஸ் உங்களுடைய புகாரை எடுத்துப்பாங்க. நீங்க வெளிநாடுகளுக்கு உடனே நீங்க ஜம்ப் பண்ணி வேற ஒரு வேலைக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கு. வளைகுடால இருந்து கத்தாருக்கு, கத்தாருன்னு சொன்னோன்னு ஞாபகம் வருது. கத்தார்ல தான் இந்த ஃபிஃபா வேர்ல்டு கப்பு ஃபைனல்லாம் நடத்துனாங்கல்ல, அந்த ஈவெண்ட்ல கூட ஒரு ஏழாயிரம் பேர் இறந்து போனாங்கல்ல. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து வந்தவங்க தான். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஃபீல் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் வந்து புலம்பெயர்ந்தோரோ அவங்கள பார்த்து கஃபீல் அப்படிம்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் வந்து அங்கே ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டாங்க. ஸோ கத்தாரை பார்த்துட்டு அடுத்து ஃபியூச்சரில் நமக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுன்னு Saudi Arabia இந்த kafala அப்படிங்கிற அந்த அடிமை முறையை ஒழிச்சிருக்கு. அதற்கு பிறகு இப்போ உத்தரப்பிரதேசத்துல இருந்து ஒட்டகம் மேய்க்கக்கூடிய ஒரு நபர் இப்போ இந்தியன் எம்பசியை தொடர்பு கொள்ளக்கூடிய வகையில ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காரு. இது முகமது பின் சல்மானுடைய கண் பார்வையில பட்டு நிச்சயமாக அந்த ஒட்டகம் மேய்க்கக்கூடிய நபருக்கு உத்தரப்பிரதேசத்துல வாழுவதற்கான வாய்ப்பை யோகி ஆதித்யநாத்தை வச்சு ஏற்படுத்தி கொடுக்க சொல்லுங்க மக்களே அப்படிங்கிறத சொல்லி நிறைவு செய்யலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.